Puducherry மத்திய பல்கலைக்கழகம் மிகப்பெரிய நிர்வாக சீர்கேட்டில் சிக்கியுள்ளதாக திமுக குற்றம் சாட்டியுள்ளது. புதுச்சேரியில் மத்திய பல்கலைக்கழகத்தின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து திமுகவினர் பல்கலைக்கழக வாயில் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கிய புதுச்சேரி திமுக அமைப்பு செயலாளர் சிவா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தொடர்ந்து 1.5 ஆண்டுகளுக்கும் மேலாக மத்திய அரசு துணைவேந்தரை நியமிக்காமல் உள்ளதாக குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், பல்கலைக்கழகத்தில் அனைத்து துறைகளிலும் குழப்பம் நிலவுவதாக குறிப்பிட்டார். மேலும் மாணவர்களுக்கு வினாத்தாள் மாற்றி வழங்கப்பட்ட சம்பவம் தேர்வுத்துறை அதிகாரிகளின் மெத்தனத்தை தோலுரித்து காட்டுவதாக குற்றம் சாட்டினார்.
பல்கலைக்கழகத்துக்கு வந்து இது வரைக்கும் வந்து 1.5 ஆண்டு காலமா வந்து விசி நியமிக்கல, ரிஜிஸ்டர் நியமிக்கல, செக் டிராயிங் பவர் உள்ள நம்முடைய பைனான்ஸ் ஆபீசர் நியமிக்கல, எல்லாமே இன்சார்ஜா போட்டிருக்காங்க. பல பேரை வந்து வேலைக்கு வைக்கிறதுக்கு வந்து பணம் வாங்கி உள்ள வந்து வச்சிருக்கிறாங்க. கடந்த 3 ஆண்டுகள்ல வேலைக்கு வச்சவங்க பூரா வந்து விசாரணை பண்ணி நடவடிக்கை எடுக்கணும்.